இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது chickenfry. இது புலாவ், நெய்ச்சோறு, ரச சாதம் இதெல்லாம் கூட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் நல்லா பிடிக்கும். அதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? தேவையான பொருட்கள்: சிக்கன், தயிர், கரம் மசாலா, மஞ்சள் பொடி, ஜீரகப்பொடி, மிளகாய் வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி, நல்ல மிளகு பொடி, பச்சை மிளகாய், கேஷ்யூ நட், வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, கொத்தமல்லி, நெய், ஆயில், சால்ட்.
பேனில் ஆயில் விட்டுட்டு ஆனியன் போடணும். கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க சில்லியும் கருவேப்பிலையும் போடணும். இது லேசாக வதங்கினோடனே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அப்புறம் சிக்கன் போட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. அப்புறம் தயிர் விடுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் வற்றின உடனே, தண்ணி வற்றின உடனே சில்லி பவுடர் போடணும். மிக்ஸ் ஆன உடனே நம்ம கொத்தமல்லி பவுடர் போடணும். அப்புறம் ஜீரா பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ கொஞ்சம் கீ விடுவோம். விட்டுட்டு garam masala powder, pepper powder, அப்புறம் சில்லியும் கருவேப்பிலையும் வதக்கி வச்சுருக்காது போட்டு மிக்ஸ் பண்ணுவோம்.
ரெடியானோன்னா கொத்தமல்லி கீரை, அப்புறம் வறுத்த கேஷ்யூ நட் போட்டு கிண்டி இறக்கலாம்.
சுவையான chickenvaruval ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இப்படி கூட வித்தியாசமாக பிளேட்டிங் பண்ணலாம். சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். நீங்கள் வீட்டில் எப்படி செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye. Next வீடியோவில் வேறு recipe பார்க்கலாம். Please like, share and subscribe.